கனிமொழி சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்க தெரியல, நீங்க மைக்கு நின்னா ஓடி போயிடுறாங்க. புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க அமல் விலக்கு மது விலக்கு அமல்படுத்தல. அவன் தாலி எடுத்தாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு நாற்பது நாற்பது தூக்கி கொடுத்துட்டீங்க. தவறு யார் மேல? மக்கள் மேல தானே. இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க, கேட்க இல்ல. அது முடிஞ்சு ஒரு வாரத்துல மூணு பேர் சார் யார் கேக்குறீங்க? எந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்திக்கிட்டன? அதுக்குள்ள அடுத்து விஜய் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டாரு, அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அறுபத்தைந்து பேருக்கு சாவுக்கு நியாயம் என்ன? பத்து லட்சம் தூக்கி கொடுத்துட்டாரு. யாரை கேட்டு பத்து லட்சம் தூக்கி கொடுத்தீங்க? யாரோட வரி பணம்? எங்களோட வரி பணம் அது. யாரை கேட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க? மீறி எவனா இப்படி தெருவுல வந்து அவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தோம், ஓட ஓட வெட்டி கொண்டோம் உங்க வீரத்தை நீங்க காட்ட வேணாம். இந்த தமிழக மக்களை சாராயம் இல்லாம வாழ வச்சு உங்க வீரத்தை காட்டுங்க. கொடுத்துட்டு ஜாபர் சாதிக் போன்ற கஞ்சா விற்கிறவங்க கட்சியில சேர்த்துட்டு சினிமா படத்தெல்லாம் முடக்கி சாராய ஆலைகளை திறந்து அப்படி சம்பாதிச்சா போதுமா? நாட்டை பாருங்க சார், அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான் சார். உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி குடிச்சு, உங்க வீட்டுல ஒரு பையன் குடிச்சானா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? ஏழைகள் என்ன சார் பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல சரக்கு இருநூறு ரூபாய் முப்பது ரூபாய் போய் குடிக்கிறான் சார். கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சு வருஷமா கள்ள சாராயம் விற்கிறான், எழுபது கேஸ்கள் ஒரு மேல இருக்கு. திமுக இருபத்தஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப யார் யாருக்கும் அழிஞ்சு போச்சு? தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். வெறும் வியாபாரிகள் குரல அடங்கி ஒடுங்கி விடக்கூடாது. அதான் பெரிய கட்சியில நமக்கு கூப்பிடல. ஒரு வாட்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. திமுக இருக்கும்போது அதிமுக கடையை மூடணுமா, அதிமுக இருக்கும்போது திமுக கடையை மூடணுமா? கூட்டணி கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது அவர்களோட கொள்கைகள் மாறும். அத்தனை அத்தனை பேரும் இன்னைக்கு இளைய தலைமுறைய குடிச்சு கெடுத்ததுல மிகப்பெரிய பங்கு நடிகர்கள் தான் உண்டு. தயவு செய்து கல்லுக்கு அனுமதி கொடுங்க. என்ன பிரச்சனை? உங்க ஊரு தென்னை விவசாயியும் பனை விவசாயம் பொழைக்க போறான். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பொழைக்க போறது இல்ல. மிடா சசிகலாவுக்கு தினமும் நாற்பத்தி ரெண்டு கோடி போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஜெகத்ரட்சன் காசு போக போறது இல்ல. டி ஆர் பாலு கப்பல் வச்சிருக்க டி ஆர் பாலு காசு போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஏவாவேலு காசு போக போறது இல்ல. யாருக்கு போக? நீ கணக்கு இருக்குல்ல, தெரு தெரு கஞ்சா கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் அத்தனை ஒயின் ஷாப்லயும் சாராயம் கிடைக்குது. மூடுங்கள், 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 டாஸ்மாக்கை மூடுங்கள், மூட வைப்போம், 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 டாஸ்மாக்கை மூட வைப்போம். கள்ளச்சாராயம், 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 ஒழித்திடுவோம், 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 ஒழித்திடுவோம். கள்ளுக்கடைகளை, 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 திறந்திடுவோம், திறந்திடுவோம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எங்களோட முதல் கோரிக்கையா புதுசா பதவி எடுத்திருக்க மதிப்பிற்கு அருண் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். எங்களை போன்ற அமைப்புகளுக்கு நீங்க நுங்கம்பாக்கத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு இடமே தரதில்லை, ஏன்னு தெரியல. அதிமுக, திமுக, பிஜேபி மட்டும் நுங்கம்பாக்கத்துல இடம் கொடுத்துறீங்க, ஓகேவா? எங்களை போன்ற எளியோர்களின் ஆர்ப்பாட்டங்கள் அரசு காதுக்கு போகணும்னா கொஞ்சம் உள்ளதா இருக்கணும். ஏன் இந்த அடக்குமுறைன்னு தெரியல. உங்களோட பேட்டி நான் இன்னைக்கு பார்த்தேன், ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தீங்க. இனி வரும் காலங்களில் எங்களை போன்றவர்களுக்கும் நுங்கம்பாக்கத்துல ஆர்ப்பாட்டம் கொடுக்க அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க பண்ண வேண்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, சப்ஜெக்ட்ல வந்துரும். இன்றைய தினம் கள்ளு கடைகளை திறக்கணும். அப்போ பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை போயிட்டு இருக்கும்போது எதுக்கு கள்ளு கடையை திறக்கணும் ஒரு கேள்வி எழும். அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க அமல் விலக்க மது விலக்கு அமல்படுத்தல. கனிமொழி சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல, நீங்க மைக்கு நின்னா ஓடி போயிடுறாங்க. இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும். கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது. அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரியர்களை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான். ஒரு அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான், அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்க ஏழரை கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளவு ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவுல சொல்றாங்க, கல் வள்ளுவர் சொன்னாரா, அதனால அப்படி இருக்கும். அப்ப கள்ளசாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளசாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, டி ஆர் பாலு, மிடா சசிகலா, எல்லா கட்சியும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களோ? நாங்களாம் தென்னகத்துல இருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு இல்ல, வானம் பொய்த்தது. சரி, பணம் ஏறி கல் ஏறிக்கா நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்ல. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுல சென்னையில எவ்வளவு பிரச்சனை ஒரு கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடைகள் உடைக்கப்பட்டன. அதற்காக எங்க தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில் உடைக்கிறான். முதல்வர் கேட்கலையா? மக்கள் மாசம் மாசம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், எவன் தாலி எடுத்தாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு நாற்பது நாற்பது தூக்கி கொடுத்துட்டீங்க. தவறு யார் மேல? மக்கள் மேல தானே.
இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க, கேட்க இல்ல. அது முடிஞ்சு ஒரு வாரத்துல மூணு பேர் சார் யார் கேக்குறீங்க? எந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்திக்கிட்டன? அதுக்குள்ள அடுத்து விஜய் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டாரு, அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அறுபத்தைந்து பேருக்கு சாவுக்கு நியாயம் என்ன? பத்து லட்சம் தூக்கி கொடுத்துட்டாரு. யாரை கேட்டு பத்து லட்சம் தூக்கி கொடுத்தீங்க? யாரோட வரி பணம்? எங்களோட வரி பணம் அது. யாரை கேட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க? எல்லாரோட வரி பணம் அது. கொடுங்க. எவன் கள்ளச்சாராயம் வித்தாலும் அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. அங்க யார் வட்டச்செல்லம் அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. யார் அங்க இன்ஸ்பெக்டர் அவர் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. எஸ்பி சொத்தை ஜப்தி பண்ணுங்க. தவறா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு கலெக்டர், அவர் சொத்தை ஜப்தி பண்ணி கொடுங்க. அதாவது தவறுகள் செய்கிறீங்க, அந்த தவறுகள் வெளியே தெரியாம பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து பொதுமக்கள் வாயை அடைத்து விடலாம் என்கின்ற ஒரு மகா மட்டமான சிந்தனையை தமிழக அரசு கொண்டுள்ளது. இத்தனைக்கும் இந்தியாவில் வளர்ந்த மாநிலம், நம்பர் ஒன் ஜிஎஸ்டி யார் கட்டுறோம்? நம்ம தான் கட்டுறோம். ஆனா அதை மிக விரைவில் குடிகார மாநிலமா மாத்துறதுக்கு டெட்ரா பேக் கொண்டு வராரு. காலையில குடிக்கிறவன குடிகாரன் சொல்றாரு சொல்லாங்கன்றார் முத்துசாமி. இதெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா? இதெல்லாம் ஏன் காமராஜர் ஆட்சி பண்ணலையா? காமராஜர் மது இல்லாம இந்த நாட்டை ஆட்சி பண்ணாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை பேர் படிக்கிறோம், இந்த வளர்ச்சி வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் காமராஜர். மது இல்லாம காமராஜர் ஆட்சி பண்ணும்போது ஏன் திராவிட மாடல் ஆட்சியால மது இல்லாம பண்ண முடியல? இது வந்து தமிழ்நாட்டுல புதுசு இல்லையே. அப்ப காமராஜர் அந்த பொற்கால ஆட்சி ஏன் உங்களால கொடுக்க முடியல? ரெவன்யூ கொடுங்க, இல்லைன்னா எங்க மாதிரி வியாபாரி கூட்டி யாரும் சொல்லுங்க, எத்தனை லட்சம் கோடி உங்களுக்கு வேணும், நாங்க ஐடியா தரோம். எல்லாம் சாராயத்தை வித்தோம், கமிஷனர் வித்தோம், கஞ்சா வித்தோம், கஞ்சா விற்கிறவங்க கட்சியில வச்சோம். மீறி எவனா இப்படி தெருவுல வந்து அவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தோம், ஓட ஓட வெட்டி கொண்டோம். உங்க வீரத்தை நீங்க காட்ட வேணாம். இந்த தமிழக மக்களை சாராயம் இல்லாம வாழ வச்சு உங்க வீரத்தை காட்டுங்க. அதுதான் வீரம். அதுதான் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் மகன் நீங்க மார்த்தட்டிக் கொள்வதற்கு அதுதான் உங்களோட விஷயம். அதை விட்டு சும்மா அப்படி கள்ள சாராயம் வித்துட்டு ஜாபர் சாதிக் போன்ற கஞ்சா விற்கிறவங்க கட்சியில சேர்த்துட்டு சினிமா படத்தெல்லாம் முடக்கி சாராய ஆலைகளை திறந்து அப்படி சம்பாதிச்சா போதுமா? நாட்டை பாருங்க சார், அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான் சார். உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி குடிச்சு, உங்க வீட்டுல ஒரு பையன் குடிச்சானா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சரக்கு அடிக்கிறீங்க சார், உங்களுக்கு தெரியாது சார். ஏழைகள் என்ன சார் பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல சரக்கு இருநூறு ரூபாய் முப்பது ரூபாய் போய் குடிக்கிறான் சார். கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சு வருஷமா கள்ள சாராயம் விற்கிறான், எழுபது கேஸ்கள் ஒரு மேல இருக்கு. திமுக இருபத்தஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் அதிமுகவும் ஆட்சியில இருந்திருக்கு. அப்ப யார் யாருக்கும் அழிஞ்சு போச்சு? எழுபது வழக்குகள் வச்சு ஒரு கள்ளசாராய வியாபாரி கள்ளசாராயம் விற்கிறான் என்றால் அந்த தைரியத்தை அவனுக்கு கொடுத்தது யார்? இதுக்கெல்லாம் தீர்வு காணணும். இன்னைக்கு நாங்க வந்து வியாபார சங்க சார்பா இருந்தாலும் பல அமைப்புகளை கூட்டிருக்கோம். எதுக்காகனா இந்த குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். வெறும் வியாபாரிகள் குரலை அடங்கி ஒடுங்கி விடக்கூடாது. அதான் பெரிய கட்சியில நாங்க கூப்பிடல. ஒரு வாட்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. திமுக இருக்கும்போது அதிமுக கடையை மூடணுமா, அதிமுக இருக்கும்போது திமுக கடையை மூடணுமா? கூட்டணி கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது அவர்களோட கொள்கைகள் மாறும். அது என்ன உண்மை?
அப்போ மக்களுடைய புரட்சி எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஒரு மக்கள் புரட்சி நடந்ததோ, சிறிய சிறிய அமைப்புகள் எப்படி ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை பீட்டா இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய அமைப்பு பீட்டா ஆட்டோ கட்சி ஓட விட்டாங்களே, அந்த மாதிரி இந்த அரசு ஓடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து கல்லுக்கு அனுமதி கொடுங்க. என்ன பிரச்சனை? உங்க ஊரு தென்னை விவசாயியும் பனை விவசாயம் பொழைக்க போறான். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பொழைக்க போறது இல்ல. மிடா சசிகலாவுக்கு தினமும் நாற்பத்தி ரெண்டு கோடி போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஜெகத்ரட்சனுக்கு காசு போக போறது இல்ல. டி ஆர் பாலு கப்பல் வச்சிருக்க டி ஆர் பாலு காசு போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஏவாவேலு காசு போக போறது இல்ல. யாருக்கு போக போகுது? எங்க விவசாயிக்கு போக போகுது. Chennai ஒன்றரை கோடி, இன்னும் ஊர்ல இருந்து வந்து அந்த Chennai தாங்குமா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இல்லை என்றால் எங்கள் உயிர் தான். ஏதோ வாட்டி கல்லு கடை ஆர்ப்பாட்டம் நடந்தது, துப்பாக்கி சூடுலாம் நடந்தது. அந்த துப்பாக்கி சூட்டை எங்கள் நெஞ்சில் வாங்கிக் கொள்வோம். நாங்க தயாரா இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த நாடு வளம் பெற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும், இங்கு விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்றால் அந்த துப்பாக்கி குண்டுகளை இங்கே நெஞ்சில் வாங்கிக் கொள்ள நானும் தயார். என் பின்னாடி இருக்க அத்தனை பேரும் தயாரா?
சார் இப்போ
கண்டிப்பா அரசு ஒரு பாடம் கட்டுவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
திமுக அரசாங்கம் எடுத்துட்டு வந்திருக்க இந்த இந்த கடுமையான தண்டனை எப்படி பாக்குறீங்க?
நடிகர் நடிகர்கள்
அதாவது சார், அதாவது ஆமா, இல்ல அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சி பத்து பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க.
எந்த கடுமையான பத்து பத்து லட்சம் ரூபாய் குத்த தண்டனையா?
அதே போல அவங்களுக்கு கடுங்காவல் தண்டனையும் விதிச்சிருக்காங்க. இந்த சட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கள்ளச்சாராய காய்ச்சலுக்கு பத்து லட்சம் அபராதம் நாங்க கேட்டோடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஒருத்தர் கள்ளச்சாராயம் காய்ச்சினா அதுக்கு நிரூபிக்க சாட்சி வேணும். காவல்துறை நண்பர்கள் இங்க இருக்காங்க. எத்தனையோ வழக்குகள் சாட்சிகள் இல்லாம டிஸ்மிஸ் ஆகிறத நீங்க பாத்திருக்கீங்க. அங்க இருக்க பகுதியில் இருக்க காவல்துறை நண்பர்கள் உதவி இல்லாமல் ஒரு கள்ளச்சாராயத்தை ஃபர்ஸ்ட் காய்ச்ச முடியாது. கோர்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க.
எம்பி எம்எல்ஏ இல்லாம
கோர்ட்டுக்கு பின்னாடி கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. ஏன் ஜட்ஜுக்கு தெரியலையா, போலீஸ் தெரியலையா? அதனால இதெல்லாம் வந்து வேற சட்டங்கள். ஓகேங்களா? நாங்க என்ன சொல்றோம், நீ கள்ளச்சாராயம் காய்ச்சி வீப்பா, ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா அது சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகளும் ஜப்தி பண்ணுங்க சொத்தை. ஒரு அரசு அதிகாரி சொத்தை ஜப்தி பண்ணா அந்த அரசு அதிகாரி அடுத்த வாட்டி கள்ளச்சாராயம் காய்ச்ச விட மாட்டார்ல, உண்மைதானே? அதை நோக்கி போங்க. கள்ளு கடைகளை தொடங்க. கல்லுல கலப்படம்ன்றீங்க, ஓகே, கல்லு குடிச்சா முடக்குவாதன்றீங்க. கல்லுக்கு வந்து உணவு பொருள், அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பத்து கோடி தரேன்னு நல்ல சாமி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரையும் பதில் உண்டா? இன்னைக்கு வரையும் அதுக்கு பதில் பேசுங்க. என் பக்கத்துல கேரளால கல் இருக்கு, கர்நாடகால கல் இருக்கு, ஆந்திரால இருக்கு. அங்க இருக்கிறவங்க செத்தா போயிட்டான். கேரளாவோட நம்பர் ஒன் குடிக்கிற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. கேரளாவில தான் அதிகம் பேர் குடிக்கிறான். அங்கேயே கள்ளச்சாராய மரணம் இல்ல. அந்த கேள்விகளை நீங்க யோசிச்சு தயவு செஞ்சு இதெல்லாம் போட்டு முதல்வர் காதுக்கு போற மாதிரி பாருங்க. முதல்வர் வந்து வெறும் சினிமா விழாக்கள்ல மட்டும் நடிச்சா போதாது, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க.
சார் திரைப்பட சார் திரைப்பட நடிகர் நடிகர் மேற்கொண்டு அவங்களாம் வந்து குடிச்சு தானே இருக்காங்க.
அதாவது இன்னைக்கு கெட்டு குட்டிச்சோறான நீங்க பின்னாடி பாருங்க, அத்தனை அத்தனை பேரும் இன்னைக்கு இளைய தலைமுறைய குடிச்சு கெடுத்ததுல மிகப்பெரிய பங்கு நடிகர்கள் தான் உண்டு.
யார் யார் சொல்றீங்க?
தினமும் வைக்கிறீங்களே
எந்தெந்த நடிகர்?
ஒரு நடிகரை திரும்ப திரும்ப போட்டிருக்கீங்களே, ஏதாவது
எந்தெந்த நடிகர்? எல்லா நடிகர்களும் கிடையாது இல்லைங்களா சார்?
எல்லா எல்லா நடிகரும் போடுவோம்.
எல்லா எல்லா நடிகரும் கிடையாது.
போன தலைமுறையை ரஜினிகாந்த் கெடுத்தாரு, ஒரு சர்வே இருக்கு. போன முறை புகைக்கு அடிமையானதுக்கு மிக முக்கிய காரணம் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த தலைமுறை குடிக்கு அடிமையானதுக்கு காரணம் இப்ப இருக்க இளம் தலைமுறை. எல்லாத்தையும் பாருங்க, வரிசையா பாருங்க.
அதான் குறிப்பா வந்து எல்லா நடிகரும் சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய குறிப்பான நடிகர் யார் யார் குடிகாரன்றீங்க சார்?
முக்கியமான யாருல விஜய் இருக்காரு, அஜித்
சார், யார் யார் வந்து குடி குறிப்பா வந்து குடிகாரன்றீங்க?
அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ரசிகர் வட்டகத்துக்கு, அதாவது தான் கட்சி ஆரம்பித்து ஒரு மணி நேரத்தில் ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை சேர்க்கின்ற திராணி கொண்ட விஜய் அவர்களே, போன வாட்டி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தார், ஞாபகம் இருக்கா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது கொடுத்தாரு நலத்திட்ட உதவி. கரெக்டா ஒரு வாரத்துல லியோ பாட்டு ரிலீஸ் ஆச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? இன்னைக்கு அவர் ஃபாலோ பண்ற பசங்க யாரு? பதினேழு பதினெட்டு வயசு பசங்க. திரையில் தோன்ற தன்னுடைய கதாநாயகன் எதை பண்றாரோ அதை பண்றது தப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க. இன்னைக்கு கஞ்சா பழக்கம் அதிகமாச்சு, மகிழ்ச்சினா குடி, சாவுனா குடி. இதை இங்க விதைச்சது யாரு? இதை விதைச்ச ஊடகம் விதைச்சது, சினிமா துறை விதைச்சது. அவர் இருநூறு கோடி சம்பளம் வாங்குவாரு, இன்னொரு நடிகர் நூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. அதை பார்த்து குடிக்கிறவன் யாரு பதில் சொல்றது? இன்னைக்கு கணக்கு இருக்குல்ல, தெரு தெரு கஞ்சா கிடைக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் அத்தனை ஒயின் ஷாப்லயும் சாராயம் கிடைக்குது. ஏன் விற்கிறான்? இவன் குடிக்கிறனால தான் விற்கிறான். இவன் ஏன் குடிக்கிறான்? குடிக்கிற தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். அதை விதைக்கிறது யாரு? நடிகர்கள் தான். அதனாலதான் இந்த போர்டு ஊடகங்களை அதெல்லாம் க்ளோஸ் அப் எடுத்து போடுங்க.
சார், கேரளால வந்து கேரளா குடிகார கேரளா அப்படின்னு சொல்லிட்டு மாநிலம் வந்து குடிகார கேரளா மாநிலம்
அதிகமான குடிக்கிறோம்.
அது ஆமா, அது குடிகாரம். அதாவது அதாவது அதிகமாக தமிழ்நாட்டோட அதிகமாக கேரளாவோட மக்கள் தொகை வந்து கம்மி.
குடிகார மாநிலம் எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம்.
ஆனா விற்பனையாகும் மது விற்பனை அதிகம். அங்க குடிகாரர்கள் அதிகம், ஆனா கள்ளச்சாராய சாவு இல்லை. இங்க குடிக்கிறான் ஓகேங்களா? போதைக்கு பதிலா ஆர்எஸ் போடுற குழந்தை அத்தனை ஒயின் ஷாப்ல என்ன அவன் எத்தனை நாள் கலந்தானா இவங்க ஃபேக்டரியில வச்சு எத்தனை நாள் கலக்குறாங்க. அதை முறைப்படி ப்ராசஸ் பண்ணி ஏன் பண்றாங்க? போய் அவங்களாம் போய் ஆய்வெடுங்க. அதுதான் நாங்க சொல்றோம்.
Okay sir, okay sir.
டாஸ்மாக்ல வந்து நிறைய குடிச்சு பழக்கம் பழக்கப்பட்டவங்களா இருக்கும்போது பல விதமான போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க எப்படி கள்ளு கடைக்கு மாறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது மாத்திரம் தானே அரசாங்கத்து வேலை. ஒழுங்கா இருந்த சமூகத்தை டாஸ்மாக்ல குடிக்க அடிமைப்படுத்துறது யாரு? இந்த அரசு தானே. இந்த அரசு தானே. காமராஜ் ஆட்சியில குடிக்காம தானே இருந்தாங்க. அதுக்கப்புறம் குடிக்கிறது திராவிட மாசம் குடிக்க வச்சது. நான் வந்து வரலாறு மறுக்கல, நீங்க வேணா பாருங்க. காமராஜ் சொல்லி மது விலக்கு சுத்தி இருக்க அத்தனை மாநிலம் நெருப்பு இருக்கும் போது தமிழ்நாடு கற்பூர மாதிரி இருக்க முடியாது, பத்து ஏரியான்னு சொல்லிட்டு மதுவை கொண்டு வந்த கலைஞரோட மகன் இந்த கேள்வி கேளுங்க நீங்க.
சார், இந்த மிடாசு இந்த மாதிரியான மது அதை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேசுறீங்க.
Sir இப்போ
ஆனா இந்தியாவுல தெரா எண்ணெய், எக்க எண்ணெய் இது மாதிரியான மது பொருட்களும் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு, போதைப் பொருட்கள். இதை தடுக்கிறதுக்கான வழிவகைகள்
அதாவது நான் தமிழகத்துல இருக்கேன், இங்க இருக்க தட்பவெட்ப நிலை எனக்கு தெரியும். ஓகே, இங்க யார் யார் சாராய கம்பெனி முதலாளிகள்னு உங்க ஊடகங்கள் தான் பட்டியலிட்டு போட்டுது. அதெல்லாம் இங்க தமிழகத்துல இருக்க முக்கியமான அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்க சாராய ஆலை மூடுன்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய எம்பி கனிமொழி சொன்னாங்க. நான் சொல்லல. மூணுனாங்களா? நீங்க இதே மாதிரி மைக்கு ஓடுனாங்களா? எங்களை மாதிரி தைரியமா நீங்க பேசுனாங்களா? அப்போ அதை அதை பண்ணுங்கன்னு சொல்றோம். கேட்டீங்க.
சார் இப்போ வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குல கூட வந்து ஃபுல்லா மதுபானங்கள் குடிச்சுதான் வந்து வெட்டியிருக்காங்கன்னு சொல்லப்படுது.
ஆமா, அது உண்மைதான்.
இது எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு இந்த கொலை சம்பவங்கள் அதிகமாயிடுச்சுன்னா அவனுக்கு கஞ்சா கொடுக்குறான். யாரை வெட்டுற என்ன வெட்டுன்னு கூட தெரியல. ஆம்ஸ்ட்ராங் அவ்வளவு பேரு கடைசியில அவரோட இறுதி அஞ்சலிக்கு வந்தாங்க. ஓகேவா? அவ்வளவு மிக செல்வாக்கு மிக்க தலைவரை அவர் வீட்டருகே வெட்டி கொள்வதற்கு ஒரு கூலி படைக்கு தைரியம் வருகிறது என்றால் போதை தான் அந்த தைரியத்தை கொடுக்குது. நாளைக்கு நான் இன்னைக்கு பேசுறேன், நாளைக்கு நான் கூட குத்தி கொல்லப்படலாம். ஆம்ஸ்டாங் நியூஸ் ஆயிடுச்சு. arunkumar குத்தி கொல்லப்பட்டால் ஒரு கஞ்சா வியாபாரியால என்ன பண்ணுவீங்க இந்த ஊடகங்கள்? இன்கேஸ் நான் குத்தி கொல்லப்பட்டா நியூஸ் போடுங்க. இந்த மாதிரி பேசினாரு, அவர் குத்தி கொல்லப்பட்டாரு.
கொல்லுவாங்க, கொல்லுவாங்க, கொன்னு கொன்னுட்டு எங்க
அப்படியே அப்படியே முதல்ல சரி, ஓகேண்ணா, நன்றி நன்றி நன்றி.
கொன்னு கொன்னுட்டு எங்க?